சாரி சார் அது சிக்னலை மாட்டிட்டு இருக்கேன் சார் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் வேகமா வாடா சார் ஒரு பெரிய வீட்டில் சொகுசாக வாழ வேண்டிய ஹரிஷ் ஒரு சாதாரண டெலிவரி பாயாக வேலை செய்து கொண்டிருந்தான் அவன் டெலிவரி செய்ய போகும் இந்த ஆர்டர் அவனுடைய வாழ்க்கையே புரட்டி போட போகும் என்று அவனுக்கு தெரியவில்லை

எக்ஸ்ட்ரா டிப்ஸ் வந்தா ராத்திரிக்கு பிரியாணி அதுவும் இல்லனா என்ன பண்ணுவ எக்ஸ்ட்ரா பிச்ச வாங்குற பிச்சக்காரா என்ன நான் பிச்சக்காரனா அத நீ சொல்றிய சந்தனா சந்தனா நீ என்ன லவ் பண்ணியே அதெல்லாம் அப்ப பொய்யா சந்தனா நீ இல்லனா நான் செத்தே போயிடுவேன் வாட் லவ்வா அதுவும் உன்ன புல்ஷிட் நீ உன் முகத்தை கண்ணாடியில் பார்த்துருக்கியா கோடி ரூபாய் காரில் ரிச்சா வர அசோக் எங்கே கித்து போன ஹவாய் செப்பல போடுற நீ எங்க பத்து ரூபாய் காசுக்கு அலையிற பிச்சைக்காரன் நீ உனக்கு நான் ஜோடியாக வேணுமா உன் கூடலாம் சேர்ந்து நான் நடந்து வெளியே போனேன்னு வச்சுக்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து யாரா டிரைவரோட எல்லாம் சேர்ந்து சுற்றிட்டு இருக்கானு நக்கல் அடிப்பாங்க உன் கூடலாம் சேர்ந்து மாலுக்கு போனா டிஸ்கவுண்ட் எங்கன்னு தேடுவேன் பர்ஸ்ல ஒரு நயா பைசா கூட இல்லாத உன்னோட நான் சேர்ந்து வாழணுமா எனக்கு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்னு தலையெழுத்து இல்ல உங்க வீட்ல யாராவது பணக்காரங்க இருப்பாங்கன்னு பார்த்தா உனக்கு ஒரு வீடு கூட இல்லையேடா இந்த மாதிரி உன் வாழ்க்கையை வாழ எனக்கு சாத்தியமே இல்ல அதான் நான் டிசைட் பண்ணிட்டேன் டிசைட் பண்ண என்னோட தூரமா போயிடலாம் ஆமா தூரமா போக போறேன் உன்னை நான் டிவோர்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் விட்டுட்டு வந்தவண்டி என்னோட அப்பா அம்மா ஒரே மகன் என்னை இஷ்டப்பட்டு பிரியமா வளர்த்தாங்க தெரியுமா அவங்க பிரியத்தை நீ இல்லாம என்ன பண்ணுவேன் அது உன் தலைவிதி நான் என்ன மாத்திக்கிறதா இல்ல எனக்கு நீ வேணான்னு முடிவு எடுத்துட்ட கொண்டு வந்த பொருளுக்குள்ளா டிப்ஸ் கேட்காத வேற யாருக்கும் இல்லல்ல கொண்டு வந்ததே உன் மனைவிக்கு தானே ஹரிஷ் சே இங்கே இருந்தா எதுவும் மாறப் போறதில்ல உன்னை பார்த்தாலே இருட்டேட் ஆகுது நீ பத்திரமா பார்த்துக்காததுனால நான் உன்னை முடிச்சுக்க போறேன் வெயிட் சந்தனா அதுக்குள்ளே முடிச்சிட்டியா இன்னொரு நிமிஷம் இங்க நின்னா உன்னை கொண்டு கெட் அவுட் சந்தனாவிற்கு மோதிரத்தை பரிசளித்த ஹரீஷ் அதே மோதிரத்தை சந்தனாவிற்கு அணிவித்து தன்னுடைய மனைவி ஆக்கிக் கொண்டு அவனும் வீட்டோடு மாப்பிளையாக ஆனான் எக்ஸ்கியூஸ் மீ இது எப்படிப்பட்ட ப்ராஜெக்ட் தெரியுமா பாரு தப்பா இருக்கு நீ நான் இருந்து வேலைக்கு வரவேட் அவுட் எங்கு தேடியும் வேலை கிடைக்காததால் ஹரீஷ் பல அவமானங்களை அடைய தொடங்கினான் இன்னைக்கும் வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க நாளையில இருந்து வீட்டு வேலையெல்லாம் பாருங்க வார மகனே ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னொரு தடவை கிளீன் பண்ணு என்னடா இப்படி வீட்டு வேலை செய்யறோமேனு கவலைப்படாத நல்லா சாப்பிடுறல்ல சாப்பிட்டது சரிக்க வேண்டாம் சரியான தண்ட சோறு எல்லார் வீட்லயும் ஆம்பளைங்க உழைக்கிறாங்க பொம்பளைங்க குடும்பத்தை பாத்துக்கிறாங்க ஆனா நம்ம வீட்டுல எல்லாம் உள்டாதான் மக சம்பாதிக்கிறா மருமக எல்லாத்தையும் காலி பண்றாரு என் பொண்ணுக்காக நான் எவ்வளோ கனவு கண்டு வச்சிருந்தேன் நீ வந்து அது எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்ட அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா மறுபடியும் எல்லாத்தையும் ஆரம்பிக்காத நீ சப்போர்ட் தான் இப்படி இருக்காரு வேலைக்கு போய் காசு சம்பாதிச்சு கொடுத்து நாலஞ்சு மாசத்துக்கு மேல ஆகுது சொந்தக்காரங்க முன்னாடி தலைய காட்ட முடியல சந்தனா இன்னும் காலம் இருக்கு முதல் வேலையா டிவர்ஸ் கொடு இவனுக்கு நானே நல்ல சம்பந்தமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அம்மா நான் ஆபீஸ் டென்ஷனே பார்க்க முடியாம இருக்க இதெல்லாம் நீ வேற எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பிராப்ளமா தெரியல அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அது இல்லமா அம்மா தலையே போனாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கற ஹரிஷ் கண்டிப்பா ஒரு நாள் பெரிய ஆளா வருவான் ஹரேஷ் ஆ ஹரேஷ் ஆ ஹரேஷ் ஆ ஏதோ வந்துட்டேன் மாமா மாமா சொல்லுங்க ஒன்றும் இல்லை அவசரமாக நான் கொஞ்சம் ஆஃபீஸ் போகணும் ஷூட் பாலிஷ் போட்டு தர்றியா என்னை பார்க்குற உனக்கு வேறு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா என்ன ஆ போடுறேன் மாமா டாய்லெட்டில் ஸ்மெல் வருது கொஞ்சம் கிளீன் பண்ணிடு சரிங்க பாலா இந்தா யார் அது ஃபோனில் ஏன் கட் பண்ணி விடுற அது என் ஃப்ரெண்டு ஓ ஃப்ரெண்டா பாலா பாலதானே அவன் ஏன் கால் பண்ணுறான் ஏன் கேட்குற சந்தேகப்படுறியா என்ன சில பிஸ்னஸ் பற்றி பேசுவான் இங்கே பார்த்து சந்தனா நீ பாலா கூட எப்போ வேணாலும் பேசலாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏ இடியட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா அது என் பர்சனல் விஷயம் உனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை உ வேலையை பாரு அண்ணே அந்த கிளச் பிளேட்ட கொஞ்சம் சரி பண்ணுங்க எத்தனை வருஷம் ஆச்சு உங்ககிட்ட பேசி எப்படி இருக்க என் மேல அவ்வளோ கோவமா ஒரு நாள் கூட என் ஞாபகம் வரலையா நீ வீட்டை விட்டு போனதுல இருந்து உனக்காகவே காத்திருந்து காத்திருந்து என் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கண்டா தாத்தா நான் நல்லா இருக்கேன் தாத்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்ல பிரச்சனை இல்ல தாத்தா சொல்றியா என்ன பிரச்சனை உன் தாத்தாடா நானு உன்னோட கஷ்டம் எனக்கு தெரியாதா இல்ல தாத்தா நிறைய விஷயம் நடந்துருச்சு அதெல்லாம் சொன்ன உங்களுக்கு புரியாது தாத்தா அதை விடுங்க நான் பாத்துக்கிறேன் நீ ஒரு காரியம் பண்ணு நாளைக்கு வீட்டுக்கு வா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன் அதை பத்தி உங்ககிட்ட பேசணும் என்ன வயசாகுது இல்ல இனிமே என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு தெரியும் சரி தாத்தா ஏ சந்தனா சின்ன நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டேல உனக்கு சரியான பாடம் கத்து கொடுக்கறேன் கத்துத்தான நாளைக்கு நம்ம காலேஜ் ரீயூனியனா நான் சந்தோஷமா இருந்ததே காலேஜ் டேஸ்ல தான்

சொல்லு எப்படி போது ஆபிஸ் ஹரீஷ் ஆமாட்டா நிஜம்தான் இனிமே அவளுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அவ யார் கூட வேணாலும் சுத்துட்டும். ஐ டோன்ட் கேர்

பிச்சை எடுக்க அவசியம் இல்ல சந்தனா ஒண்ணு சொல்லட்டுமா நம்ம சில்வர் ஸ்கிரீன் மீடியால இவனுக்கு ஒரு ஆபீஸ் பாய் வேலை கொடுத்தா என்ன பாவம் சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்படுறான் ஆமாண்டா அது எப்படி நீ ஏன் சந்தனாவோட ஹஸ்பண்டா இருந்த சரியா ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்க கூட யோக்கியதை இல்ல இன்னொரு தடவ என் சந்தனா கண்ணுல பட்ட மவன ஓ பேபே இந்த தேர்ட் கிளாஸ் கிட்ட நமக்கு என்ன பேச்சு வா நம்ம டின்னருக்கு வேறு ஏதாவது ரொமான்டிக் பிளேஸ்க்கு போவோம் ரூபா காசுக்கு ஆலையிற அது எப்படி நீ ஏன் சந்தனோட ஹஸ்பண்டா இருந்தா இந்த லோ கிளாஸ் லோஃபர யார் இன்வைட் பண்ணது இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனமான அரசு குரூப் ஆஃப் மீடியாவின் தலைமை நிர்வாக அதிகாரி மாறியுள்ளார் அதனுடன் அரசு மீடியா சில்வர் ஸ்கிரீன் மீடியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் முதலீடு செய்கின்றனர் அரசு மீடியா பிரைவேட் லிமிடெடின் புதிய CEO யார் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த விஷயம் நமது அரசு மீடியாவின் புதிய சிஓக எனது அன்பு பேரணை நியமிக்கிறேன் இனி அரிஸ்தான் அரசு மீடியாவின் முழு பொறுப்பு Madam Paras Media CEO What டெலிவரி பாயாக வேலை பார்த்துக் கொண்டிருந்த ஹரிஷ் ஒரே இரவில் அரசு கம்பெனியின் சிஇஓாக ஆனது எப்படி ஹரிஷ் ஏன் தன் உண்மையான அடையாளத்தை மறைத்து ஏழையாக வாழ்ந்தார் இதன் பின்னணியில் உள்ள மர்ம ரகசியம் என்ன ஹரிஷ் தன் குடும்பத்தை விட்டு பல வருடங்கள் விலகியிருக்க காரணம் என்ன உயிருக்கு உயிராக காதலித்த சந்தனா ஏன் ஹரிஷை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் ஏழை என்ற காரணத்தினால் ஹரிஷை விட்டு சென்ற சந்தனா இந்த உண்மை தெரிந்தால் என்ன செய்வாள் மீண்டும் ஹரிஷுடன் சேர்வாளா அவளை ஹரிஷ் ஏற்றுக்கொள்வானா ஹரிஷை அவமானப்படுத்திய யத்விகாவுக்கு என்ன நடக்கும் யத்விகாவுக்கு தன் கம்பெனி ப்ராஜெக்டை கொடுப்பானா ஹரிஷ் அடிக்கடி அசிங்கப்படுத்தும் தன்னுடைய மாமியார் திலகவதிக்கு ஹரிஷ் அரசு மீடியாவின் சிஓ என தெரிந்தால் என்ன நடக்கும் இந்த சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு விடை தெரிய The game.